முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 5ஆம் தேதிக்கு பிறகு 50 ஆண்டுகளுக்கு பின் மீனத்தில் உருவாகி உள்ள இரட்டை ராஜ யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. சுக்கிரன் மற்றும் புதன் மீன ராசியில் ஒன்றிணைந்து லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தையும், சுக்கிரன் மீன ராசியில் இருப்பதால் மாளவிய ராஜ யோகத்தையும் உருவாக்கி இருக்கிறது. இவ்விரு ராஜ யோகங்களும் ஒரே வேளையில் மீன ராசியில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகி இருக்கிறது. இந்த ராஜ யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இது இருக்க போகிறது. அதுவும் சில ராசிக்காரர்களுக்கு தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டம் பிரகாசித்து திடீரென நிதி ஆதாயங்களும் தொழிலை பொறுத்த வரைக்கும் பலவிதமான முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் ஏற்படும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு பின் குரு பகவானின் மீன ராசியில் உருவாகியுள்ள லக்ஷ்மி நாராயண மற்றும் மாளவிய ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது இரட்டை ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டில் லக்ஷ்மி நாராயண மற்றும் மாளவிய ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் ஆளுமையானது மேம்பட்டு காணப்படும். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய செயல்திறன் காரணமாக நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல புதிய வாய்ப்புகள் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. திருமணமானவர்களின் திருமண வாழ்க்கை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். இத்தனை நாட்களாக மீன ராசியில் இருக்கும் திருமணமான தம்பதிகளுக்கு இடையே ஏதாவது சண்டை சச்சரவு ஒரு ரூபத்தில் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். இதனால் உங்களுடைய திருமண வாழ்க்கையே உங்களுக்கு வெறுத்து போகும் அளவிற்கு உருவாகி இருந்திருக்கலாம். அந்த அனைத்து பிரச்சனைகளும் மே 5ஆம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வரன் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. முக்கியமாக மீன ராசி என்பர்களை உங்களுடைய பல வருட வீட்டில் நடக்கின்ற ஒரு குடும்ப பிரச்சனை இப்பொழுது ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, பல வருடமாக நடக்குது. இதனால உங்க குடும்பமே இரண்டாக போய் இருக்கிறது. இதனால அங்கிட்டும் இங்கிட்டும் இப்படி பிரச்சனை இருக்கிறதுனால மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலையை நீங்க வாழ்ந்துட்டு வரீங்க. இந்த குடும்ப பிரச்சனை சீக்கிரமா தீர இருக்கிறது. இதனால் உங்கள் குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியாக நீங்க இருக்க போறீங்க. அது மட்டுமல்ல, ஒரே ஒரு ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு அதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா நமக்கு வெற்றி கிடைக்குமா இல்லைன்னா தோல்விதான் நடக்குமா, ஏற்கனவே பல சங்கடத்தை வாழ்க்கையில பார்த்துட்டு வந்துட்டோம், இனிமேலும் நம்ம அதை செய்யறதுனால மறுபடியும் சங்கடம் உண்டாடிருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அதை தொடாமல் செய்யாமல் மனசுலேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் தயங்காமல் இந்த நேரத்தில் அதை தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது அவ உங்களுக்கு இரட்டிப்பு அளவில் லாபங்கள் மட்டுமே நடக்கக்கூடும். முக்கியமாக இந்த இரட்டை ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் பண மழையானது கோடி கோடியாக குவிய இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு பண கஷ்டத்தை நீங்க பார்த்துட்டு வந்துட்டீங்களோ அவை முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. இந்த பண பிரச்சனையினால உங்க குடும்பமே உங்களை தூரா தூக்கி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். பணம் இல்லை அப்படின்னு உங்களை ஒதுக்கி வச்சிட்டாங்க. இனிமே நீங்க அவங்க முன்னாடி ஒரு உயர்ந்த ஒரு இடத்துக்கு வரப்போறீங்க. இப்படி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருந்தவன் திடீரென எப்படி வாழ்க்கையில முன்னேறினா அப்படிங்கிறது அவங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் நடக்க இருக்கிறது. இந்த இரட்டை ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் லக்ஷ்மி நாராயண மற்றும் மாளவிய ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. அதாவது இந்த உருவாகுவதன் காரணமாக தனுசு ராசிக்காரர்களுடைய வீட்டை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியானது பெருக இருக்கிறது. புதிய வாகனம் அல்லது வீடு வாங்கும் வாய்ப்புகள் அனைத்துமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் கைகூடி வர இருக்கிறது. ஆடம்பர வாழ்க்கையை இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க வாழ்வீர்கள். வசதிகள் திடீரென அதிகரிக்கும், யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. வாழ்க்கையில உங்களுக்கு திடீரென வசதிகள் அனைத்துமே அதிகரிக்கும். அதவே நீங்களே ஆச்சரியமாக தான் பார்ப்பீங்க. ஏன்னா எப்பொழுதுமே வசதியே இல்லாம தினந்தோறும் கஷ்டத்தை மட்டுமே நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு திடீரென வசதிகள் அனைத்தும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடன் உறவு சீரும் சிறப்பாக இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. தொழிலதிபர்கள் நல்ல ஒரு லாபத்தை பெறும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பெற்றோருடனான உறவானது இந்த நேரத்தில் வலுவாக இருக்கும். உங்களது பெற்றோர்களுடன் ஏதாவது ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு இருந்தாலும் கூட அவை அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கிவிடும். அதனால் தனுசு ராசி அன்பர்களை எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. பல வருட கனவு கூட என்று சொல்லலாம், அதாவது உங்களுடைய லட்சியம் கூட சொல்லலாம். புதிய வாகனம், வீடு வாங்குவது, இந்த இரண்டுல ஒன்று உங்களுக்கு மே 5ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக நடந்தே தீரும். அதற்கான பலவிதமான முயற்சிகளையும் நீங்க ஒவ்வொரு நாளும் செஞ்சுக்கிட்டு வரீங்க. அதனால அனைத்து கஷ்ட நஷ்டங்களும் மிக விரைவில் உங்களுக்கு தீர இருக்கிறது. முக்கியமாக இந்த இரட்டை ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் முற்றிலுமாக முடிவுக்கு வந்து நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. அவ்வளவு நன்மைகள் இந்த இரட்டை ராஜ யோகத்தால் நடக்க இருக்கிறது. இரட்டை ராஜ யோகம் காரணமாக கோடி கோடியாய் பணமழையும் உங்களுக்கு கொட்ட இருக்கிறது. முக்கியமாக இரட்டை ராஜ யோகமா காரணமாக கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் 11வது வீட்டில் லக்ஷ்மி நாராயண மற்றும் மாளவிய ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இந்த நாள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் அதிகரிப்பு ஒன்று ஏற்பட இருக்கிறது. இத்தனை வருடத்தில் இல்லாத அளவிற்கு இப்பொழுது வருமானம் உயர இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. வணிகர்களுக்கு மிகவும் சீரும் சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம். புதிதாக தொழிலை தொடங்கும் எண்ணத்துடன் இருக்கும் ரிஷபராசி என்பர்களை இந்த நேரத்தில் நீங்கள் அதற்கான முயற்சியை தொடங்கலாம். அந்த தொழிலானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. முதலீடுகளை நீங்கள் செய்து இருந்தால் அதிலிருந்தும் இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கப் போகுது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்கள் நல்ல பலன்களை இந்த நேரத்தில் பெறக்கூடும். மன ரீதியாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சமூகத்தில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். பண வரவு சீரும் சிறப்பாக இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பணமானது தேடி வர இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களை, பண பிரச்சனைகளால் உங்களது குடும்பமே நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை வாழ்ந்துட்டு வரீங்க. இதனால குடும்பத்துல யார் முகத்திலையும் சரி ஒரு சந்தோஷமே கிடையாது. அவ்வளவு பண பிரச்சனைகளை நீங்க பார்த்துட்டு வரீங்க. இந்த இரட்டை ராஜயோகம் காரணமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு பின் மீனத்தில் உருவாகியுள்ள இரட்டை ராஜ யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழை கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மீன ராசி, இரண்டாவது ராசி தனுசு ராசி, மூன்றாவது ராசி ரிஷப ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுது. முக்கியமாக பண பிரச்சனையும் தொழில் பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.